எம்எல்ஏ கூட தான் வந்துட்டு இருக்கிறேன்.
உலகம் முழுவதும் கொரோனா நோய் மிகப்பெரிய அளவில் பரவி மக்களை கொல்லுகின்ற ஒரு கொள்ளை நோயாக அந்த நோய் பரவி கொண்டிருக்கிறது.
இல்லை, வந்துட்டேன் வந்துட்டேன், கிளம்பிட்டேன். ஆமாம் ப்ரோ, எம்எல்ஏ வந்தார். இந்த முடிஞ்சு ப்ரோ.
இந்த நோய் பற்றி அறிகுறி தெரிந்த உடனேயே எங்களது கழகத் தலைவர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள்
இல்லை, முடிஞ்சு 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 அங்கே தான்.
சார், கூட்டமா நிக்காதீங்க.
அந்த மக்களை பாதுகாப்பதற்காக பல்வேறு வேண்டுகோள் விடுத்தார்கள்.
பின்புறம் பெட்டிஷன் கொடுத்தவங்க அங்க போய் லைன்ல நின்று வாங்கிக்கிங்க. இங்க பெட்டிஷன் கொடுத்தவங்க மட்டும் இங்க வாங்கிக்கலாம்.
மக்கள் அத்தனை பேரும் தனித்திருந்து அந்த நோயை விரட்டியடிக்க வேண்டும் என்று எங்களது தலைவர் வேண்டுகோள் விடுத்தார்.
கூட வந்தவங்க வெளியில வர வெளியில வெயிட் பண்ணுங்க.
அது மட்டுமல்ல, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் தங்களால் முடிந்த நிதி உதவியினை, அதாவது சட்டமன்ற உறுப்பினர் 25 லட்சம் ரூபாய் கொரோனா நிதிக்காக ஒதுக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
கூட்டமா நிக்காதீங்க சார், நிக்காதீங்க மேடம். பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்களா? வெளியில வெயிட் பண்ணுங்க மேடம். கூட வெளியில வெயிட் பண்ணுங்க மேடம்.
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ESI மருத்துவமனை, சிங்காநல்லூர் தொகுதிக்குட்பட்ட வரதராஜபுரம் ESI மருத்துவமனைக்கு ஏற்கனவே முதல் கட்டமாக 20 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கின, அதாவது 2019-20 ஆண்டிற்கான நிதியில், இந்த 2020-21 ஆண்டிற்கான நிதியில் 10 லட்சம் ரூபாய் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நேரடியாக சந்தித்து கொடுத்திருக்கின்றேன். மொத்தம் 30 லட்சம் ரூபாய் சிங்காநல்லூர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலமாக நான் ஒதுக்கி கொடுத்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த கோவை மாநகரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எங்களது கழகத்தினுடைய நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள் எங்களது அன்பு தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று தூய்மை பணியாளர்களுக்கும் அதை போலவே ஏழை எளிய மக்களுக்கும் பல்வேறு உதவிகளை, அவர்களுக்கு உணவு, உடை, அதை போலவே அரிசி, பருப்பு உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். மருத்துவ உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.